தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம், தேசிய விஞ்ஞானியே, தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. தென்பாண்டி அந்த ராமநாடு அட தாண்டி போனா அந்த ராமேஸ்வரம் அவர் இருக்கிறது அந்த பேய்க்கரும்பா, அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. அட தென்பாண்டி அட பரமக்குடி அட தாண்டி போனா அட சத்திரக்குடி ஒரு டோல்கட்டா அட 4 ரோடு அதை தாண்டி போனா அந்த ராம நாடு அந்த மேபாலம் அட அங்கே போனா அட வந்துருச்சு அட ராமேஸ்வரம், அங்கே இருக்கிறாரு அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண் மீது கனகி வினார், தமிழக மண் மீது புகழ்துவினார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம், அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். உலக நாடுகளை திரும்பி பார்க்க வச்சகலாம் அவர்தான் அப்துல் கலாம், தமிழகத்து செல்ல கலாம்.
ஆஹா,
அங்கே முத்தம் கொடுத்து இங்கே வாட வருதாடா.
பாசா டா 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 டா.
பாசா 50 ரூபா நீ கொடுத்த காலையில கட்டிங்கிக்கு என்ன செய்வ? ஏ 50 ரூபாய் நீ கொடுத்த காலையில கட்டிங்கி தான் என்ன செய்வ? உள்ள வந்து கேட்க வேணாம், 50க்கு 100 தாரேன். என் நல்வாக்கு நீ கூதடி, நான் 4 நாளில் வந்துடுவேன் வந்துடுவேன் வந்துடுவேன்.
அண்ணே, நீ துபாயில என்னண்ணே பண்ணிட்டு இருந்த?
துபாயில கக்கூசு கலவணி. காசு ஒரு பெருசு கிடையாது. இன்னைக்கு காசு எல்லார்ட்டையும் இருக்கும். காசு இருந்தாலும் இப்படி கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும். அவன்தான் என் தமிழன்.